ஆனந்த குரலினிலே ஆலய மேடையிலே உன் அருளினை பாடிடுவே. அடியினை வணங்கிடுவே. நான் தாழ்மலர் படைத்திடுவே. ஆனந்த குரலினிலே ஆலய மேடையிலே உன் அருளினை பாடிடுவே.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம்.
நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். ஒருவர் என்னுடன் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா,
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அதிகாரம் பதினைந்து திருவசனங்கள் ஒன்றிலிருந்து எட்டு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உண்மையான திராட்சை கொடி நானே, என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடமுள்ள கனி கொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனிதரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனிதருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தால் அன்றி தானாக கனிதர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனிதர இயலாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் களை கிளையை போல தரித்து எரியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டிச் சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனிதந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I am the vine, you are the branches. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, நீரன்றி நான் யார்? நினைவு ஆர்? என் நெஞ்சகம் ஆர்? தாயன்றி சூழுமுண்டோ? சாற்றாய் பராபரமே. அது தாயுமானவருடைய பாடல். இறைவன் அன்றி எதுவும் இல்லை, அவனின்றி அணுவும் அசையாது. இப்படியெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆக இறைவன் எல்லாவற்றுக்கும் ஆதி காரணமாக இருக்கிறார். எதுவும் இறைவன் அன்றி அசையாது, இயங்காது. எல்லாவற்றுக்கும் நடுவிலே மையமாக ஆணிவேராக இருக்கக்கூடியது இறைவன், இறைவனுடைய செயல்பாடுகள். எனவே நாம் திராட்சை கொடியோடு இணைந்திருக்க வேண்டும் என்று நம் ஆண்டவர் கூறுகின்ற இந்த உவமையிலே மூன்று கருத்துக்களை நாம் கொள்ள வேண்டும். Three kinds of branches. One, branches that bear no fruit, branches that need pruning, branches that bear abundant fruit.
மூன்று விதமான கிளைகளாவன. ஒன்று, கனி தராத கிளைகள். ரெண்டு, தரிக்க வேண்டிய கிளைகள். மூன்று, அபரிதமான பழங்கள் தரும் கிளைகள். கனி தராத கிளைகள், சவரட்சணை என்ற ஒரு பழைய சமஸ்கிருத வார்த்தைகள். எல்லா விதமான உபயங்கள், உதவிகள் இவைகளை எல்லாம் பெற்று எந்த பலனும் தராமல் இருப்பவைகள். ஆகவே அவைகள் இருந்து பயனில்லை. அவர்தான் இயேசுவே சொல்வார், கனி தராத அந்த அத்தி மரத்தை வெட்டிவிடு. அந்த தோட்டக்காரன் கொஞ்சம் இரக்கம் காட்டி இன்னொரு வருடம் அதற்கு வாய்ப்பு கொடுப்போம். அதை சுற்றி வெட்டி குழி தோண்டி எரு போட்டு தண்ணீர் விட்டு அதை பாதுகாப்போம். பலன் தந்தால் சரி, இல்லை என்றால் வெட்டி விடுவோம் என்று கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுப்பதை நாம் நற்செய்தியில் அறிவோம். ஆகவே கனி தரவில்லையா, பலன் தரவில்லையா, அவைகள் வெட்டி எறியப்பட வேண்டியவைகள். தரிக்க வேண்டிய கிளைகள். சில சமயத்தில் இந்த செடிகள் இன்னும் வளர்ந்து பலன் தர வேண்டும் என்றால் அவைகள் தரிக்கப்பட வேண்டும். ரோஜா செடி கூட அப்படித்தான். அதை ப்ரூனிங் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். அதை வெட்டி தரித்தோம் என்றால் புது கிளைகள் உருவாகி மலர்களை கொடுக்கும். அதே போன்று திராட்சை செடியும். மூன்று, அபரிதமான பழங்கள் தரும் கிளைகள். அபரிதமான பழங்களை தரக்கூடிய மரங்கள், படி திராட்சை கொடிகள் பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கும். இறைவனுடைய கருணை, இயற்கையின் அதிசயம். மெயின் ரோட்லேயே ஒரு பலாமரம். அந்த பலாமரம் அப்படியே கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குது. இந்த வேர் பலான்னு சொல்லுவாங்க, வேர்ல மேலே கீழே எங்க பார்த்தாலும். அந்த மரம் மட்டும் ஏன் இப்படி? என்கிட்டயும் மரம் இருக்குது தான், இங்கேயும் எங்க ஒன்று அங்கே ஒன்று, அதிகம் போனால் ஒரு அஞ்சு பழங்களுக்கு மேலே இல்லை. ஆனால் அங்கே பார்க்கும்போது கொத்து கொத்தா பழங்கள். இப்படி மிகுந்த கனிதருகின்றவைகள் எப்படி நம் கண்களை வியக்க வைக்கின்றதோ, ஆச்சரியப்பட வைக்கிறதோ, அப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் மிகுந்த கனி தர வேண்டும். The greater our union with Christ, the greater our fruitfulness. எவ்வளவு தூரம் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறோமோ, நெருங்கி இருக்கிறோமோ, எவ்வளவு அதிகமாக கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கிறோமோ, அவ்வளவுக்கு அதிகமாய் பயன் பெறுவோம், பயன் தருவோம். நாமும் பயன் பெறுவோம், அந்த பயனை பிறருக்கும் கொடுப்போம்.
By his union with us, he is the Son of Man. By our union with him, we are the sons of God. Saint Augustine. கிறிஸ்து நம்மோடு ஐக்கியமாக இருப்பதால் அவர் மானிட மகனாக இருக்கிறார். நாம் அவரோடு ஐக்கியமாயிருப்பதால் நாமும் கடவுளின் பிள்ளைகளாகிறோம். செய்யும் செய்கையும் சிந்திக்கும் சிந்தையும் ஐயா நின்னது என்று எண்ணும் அறிவின்றி வெய்ய காம வெகுளி மயக்கமாம் பொய்யிலே சுழன்றேன் என்ன புண்மையே. நான் செய்கின்ற செயல், சிந்திக்கின்ற சிந்தனை எல்லாம் நீர் தருகின்றது என்ற எண்ணம் இல்லாமல் என்னுடைய எண்ணத்திலே வெய்ய காமம், வெயில் அடிக்குதே எவ்வளவு கொடுமையாக இருக்கிறது, அவ்வளவு கொடுமையான காமம், மனதில் இருக்கக்கூடிய குரோதம், மனதில் இருக்கக்கூடிய விரோதம், இவைகளெல்லாம் நம்மை உருக்கச் செய்யும். பழமொழியாகவும் என்று பைபிளிலே இருக்குது. அது இல்லாமல் நம்முடைய தமிழ் மொழியினுடைய பழமொழிகள் மிக மிக அருமையானவைகள். அவைகள் எல்லாம் அனுபவத்தினுடைய ஒரு உச்சமாக அமைகிறது. Cream of our experiences. ஆகவே நம்ம உணவு உண்ணும் பொழுது அந்த உணவு ஒட்டவில்லை என்றால் ரொம்ப சுலபமா சொல்லுவோம், வெனை அப்படின்னு சொல்லுவோம். உங்கள்கிட்ட நிறைய வெனை இருக்கு, அதனால தான் உடம்புல நீ சாப்பிட்றது ஒட்ட மாட்டேங்குது அப்படின்னு சாதாரணமாக பேச்சு வழக்கிலே சொல்லப்படுவது. வினை என்றால் நான் செய்கின்றவைகள். நல்லதுக்கும் வினைதான் நல்வினை, தீயதுக்கும் வினைதான் தீவினை. நல்வினை நன்றாக இருந்தால் உனக்கு ஆசிர்வாதம் பலன், தீவினை அதிகமாக இருந்தால் உனக்கும் பாதகம் பிறருக்கும் பாதகம். அவை அவைகள் முதலில் உன் உடலை தாக்குகின்றன தீவினைகள். உதாரணமாக இந்த தீய பழக்க வழக்கங்கள், அதனால் உன்னுடைய உடல் நலம் கெடுகிறது. வெகுளி மயக்கமாம் பல வகையில் சிந்தை இழந்து செயல்படுகின்ற செயல்பாடுகள் உன்னுடைய உடலுக்கும் உயிருக்கும் ஆபத்தானது. இறைவன் நமக்கு சிந்திக்கும் திறனை கொடுத்திருக்கிறார். நான் சிந்தித்து எது நல்லது எது சரி அல்ல என்பதை உணர்ந்து வாழ வேண்டும் அல்லவா? அந்த ஒரு சிந்தனை தெளிவு இல்லாததினால்தான் இப்படி கண்டதை காட்சி கொண்டதை கோலம் என்று வாழுகின்ற மக்கள். அவர்களை பாரதியார் திட்டுகின்ற திட்டு உங்களுக்கு தெரியும். அடிக்கடி நான் சொல்லுவேன், கேடுகட்ட மக்கள்.
இறைவன் உனக்கு கொடுத்த அந்த பெரிய சுதந்திரம், இது பரிசுத்தாவின் ஆலயம். தவறு செய்யலாம், சில சமயத்தில் நாம் தவறு செய்கிறோம், தவற்றை திருத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நான் மறையுறையில சொன்னேன், ஒரு ஃபாதர், இங்கே பிரசங்கம் வந்த ஃபாதர், பாம்பேயில ஒரு பெரிய கூட்டத்தில் பேசுகிறார். அப்ப கூட்டத்திலேருந்து ஒரு பெண் கேட்குது ரொம்ப தைரியமா, நீங்க ஒன்றும் பாவம் செய்யலையா? ஆமா, நான் பாவிதான். அப்புறம் என்னத்துக்கு அங்க நிக்கிறேன், எங்களோட வந்து உட்காரு அப்படின்னு கேட்குது. இவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. பக்கத்துல ஃபாதருங்கெல்லாம் கொஞ்சம் உட்காந்துருப்பாங்க இந்த மாதிரி தியானத்துலலாம். மாட்டிக்கிட்டியா, நல்லா மாட்டிக்கிட்டியா, சொல்லு, உனக்கு வாய் கொழுப்பு தான், பதில் சொல்லு. பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு அங்கு வருகிறார். நான் பாவிதான். அதற்கு முன்னால் ஒரு உதாரணத்தை சொல்லி என்னுடைய விளக்கத்தை கொடுக்கிறேன். ஒரு சாக்கடை, சாக்கடைக்கு மேலே மதில் சுவர், அந்த மதில் சுவரிலே ஒரு ஆட்டுக்குட்டியும் ஒரு பன்றிக்குட்டியும் நடந்து செல்லும் பொழுது இரண்டும் தவறி சாக்கடையில் விழுந்து விட்டது, விழுந்து விட்டன. ஆடு தவிக்குது, ஐயோ நாறுதே, நான் எப்படியாவது இங்கிருந்து எழ வேண்டும் என்று ஆட்டுக்குட்டியானது தவிக்கிறது. பன்றிக்குட்டி ஆஹா சுகமாக இருக்கிறது, இந்த வெயிலுக்கு ஏத்தமா இருக்குது, நான் இங்கேயே இருக்கலாம் என்று இருக்கிறது. ஆட்டுக்குட்டி முயற்சி எடுத்து அந்த சாக்கடை தண்ணியிலிருந்து எம்பி வந்துவிட்டது. நான் ஆட்டுக்குட்டி, பாவத்தில் விழுந்திருக்கலாம், பாவம் செய்திருக்கலாம், பாவ சங்கீர்த்தனம் செய்து இயேசுவினுடைய பாதத்தில் வருகிறேன். எப்பொழுதும் அப்படி செய்வேன். நான் ஆட்டுக்குட்டி, நீ என்னவாக இருக்கிறாய்? கூட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரே கைத்தட்டு. ஏற்றுக்கொள்வோம், பாவிகள் நாம். ஆனால் அந்த பாவிகளுக்கு மன்னிப்பை கொடுப்பது யார்? ஆண்டவர். ஆண்டவரிடம் வருகிறேனா? தாழ்ச்சியோடு மன்னிப்பை கேட்கிறேனா? பொய்யிலே சுழன்றேன். பொய், புரட்டு, காம்ப்ளசன்சின்னு சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் காம்ப்ளசன்சி. அப்படியே மறைச்சுக்கிட்டு இருக்குது. ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் என்ன பஞ்சமா பாதகமா செஞ்சுட்டேன், கொலை கொள்ளை கற்பழிப்பு அதெல்லாம் ஒண்ணும் செய்யல, பஞ்சமாதகம் ஒண்ணும் செய்யல, நான் பாவி இல்லை, சின்ன சின்ன திருட்டு செஞ்சிருப்பேன். ஒருத்தன் பாவ சிங்கத்துல சொன்னானா, சாமி ஒரு கயிறு திருடிட்டேன். அப்படியா, சரி சரி, அப்புறம் வேற என்ன சொல்லு. கயிறு நுனியில ஒரு கண்ணுக்குட்டி இருந்துச்சு. ஓ சரி, என்னப்பா அது, அப்புறம் சொல்லு. இந்த கண்ணுக்குட்டிக்கு பக்கத்துல ஒரு பசுமாடு இருந்துச்சு.
ஆகவே அந்த பாவத்தை எப்படி அவன் மிக குறைவாக கருதி சொல்கிறான். கயிறு தான் திருடனே, அது நுனியில கண்ணுக்குட்டி இருந்ததோ பக்கத்துல பசுமாடு இருந்ததோ அது பொருட்டு அல்ல, கயிறு திருடனே. மென்டல் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவாங்க. அவை கயிறு திருடியது என்பது ஒரு சாதாரண திருட்டு. ஆனால் கண்ணுக்குட்டியோ மாடோ பெரிய திருட்டு. திருட்டை ஒப்புக்கொள்வது மட்டுமல்ல, பரிகாரமும் செய்ய வேண்டும் என்கிறேன். பொய்யிலே சுழன்றேன் என்ன புண்மையும் எத்திக்கும் தானாகி என் இதயத்தை ஊறி தித்திக்கும் ஆனந்தனே பராபரமே. ஆண்டவரே, நீர் மிக மிக நல்லவர், அடிக்கரும்பை போல சுவைக்கின்றவர். உம்மை நான் ஏற்றுக்கொள்கிறேன், உம்மை நான் சுவைக்கின்றேன். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள் என்ற சங்கீதத்துக்கேற்ப ஆண்டவரை சுவைப்போம். முழந்தாள் இருப்போம். ஜெபம். Lord Jesus, may I be the one with you in all that I say and do. Draw me close that I may glorify you and bear fruit for your kingdom. Inflame my heart with your love and remove from it anything that would make me ineffective or unfruitful in loving and serving you as my all. ஆண்டவராய் இயேசுவே, நான் சொல்வதிலும் செய்வதிலும் உம்மோடு ஒன்றாயிருப்பேனாக. உமது அரசில் கனிதந்து உம்மை மகிமைப்படுத்த உம்பால் என்னை ஈர்த்தருளும். உம் அன்பினால் எம் இதயம் பற்றி எரியச் செய்தருளும். என் எல்லாமாகிய உமக்கு ஊழியம் புரிந்து கனி கொடுக்க தடையானவற்றை என்னிலிருந்து அகற்றி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
அமேன், அமேன். வாழ்வளிக்கும்.
ஏந்திய தட்டினிலே இறைவா இம்மையே எடுத்து வந்தோம். எளியரின் காணிக்கையை ஏற்றிட வேண்டுகிறோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.